பக்கத்துல இருக்கிற கடை வாங்கி கொடுக்கலாம் எதுவுமே இல்லாத தோழர்கள் இருப்புல இருக்க அண்ணா கை ஆமா யோ கருப்பு கை தாவது கொடுத்துடாதீங்க கவை கொடுவாது வெள்ளி கயிறா இருந்தா மட்டும் கொடுங்க அப்புறம் இந்த மாற போடுறீங்க பாருங்க அவங்க முண்டி அடிச்சிட்டு வந்து காசு கொடுக்கறவங்களே கெடுத்துறாதீங்க பின்னால போய் வாங்க வாருங்க ஐயா எங்க கஷ்டம் உங்களுக்கு தெரியாதா ஏதாவது ஒரு எட்டனா நாள் கொடுங்க என்ன எல்லாம் மயான அமைதியா இருக்காங்க எவங்கிட்டையும் காசு இல்ல போல் இருக்கு விடு வலிவிடு வலிவிடு

ஏதோ மெட்ராஸ் போனா நாலு காசு தான் போறேன் அந்த நாலு காசு எங்கேயும் சம்பாதிக்க முடியாத கூத்துல வேற எத்தனை தொழில் இருக்கு மாப்பிள்ள நீ ஒண்ணு நினைச்சுட்டே பேசுற உனக்கு மம்படி முடிக்கிற தொழில் இருந்து எல்லா தொழிலும் தெரியும் எனக்கு இந்த கூத்தாடுற தொழில விட்டா வேற என்ன தொழில் தெரியும் அந்த ஒண்ண வச்சுதான் நான் பொழைக்கணும் எனக்கு ரெண்டு பேரும் மெட்ராஸ் போய் இனிமாவில சேர்ந்த முடிவு எங்க அப்பாவை கேட்டது போட்டு போய் கடையில் விட்ட மாதிரி இவரையும் பாக்குறியா

நீங்க என்ன சொல்றீங்க சொல்லுங்க சொல்லுங்க என்னங்க இதெல்லாம் போய் கேட்டிட்டு நீங்க ஓன்னு சொல்லுங்க நான் இப்போ போய் கூடி வந்துறேன் மேனேஜர் நம்ம கார எடுங்க வாங்க நம்ம ஊர்ல ஷூட்டிங் எடுக்கறாங்கன்னா அது நமக்கு எதற்கு பெரிய சொல்லுங்கங்க பாதியரையா நீங்க என்ன சொல்றீங்க ஊர்ல அம்பந்தர் விழா வர போகுது அந்த சமயத்துல அவங்க வந்தா அது ரொம்ப இடஞ்சலா இருக்குங்க அது கொஞ்சம் அதுக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம் ஷூட்டிங் ஒரு வாக்கில நடக்க போகுது திருவிழா ஒரு வாக்கில நடக்க போகுது இந்த பாதிய ஏன் பிளப்ப கெடுத்துறான் போல இருக்க அசுல்காரங்க நாலு பேர் வந்தாதானே ஏன் பத்தி நிறைய எங்க பிளப்ப அத நம்பி தயா இருக்கு

ஏய் யாராவது எங்களுக்கு முன்னாடி மாலை போட்டீங்க மாலை இருக்கும் கை இருக்காது இந்த அரை டிக்கெட்டு கேட்டா வந்தாருங்க என்ன வர்றது அவங்க தலைவர் ஓ அவரை சொல்லி நம்ம பழக்கம் மேட்டு வச்சிருவாங்க ஆமாண்டோ தம்பி நீங்க போறீங்க தம்பி ஏற்கனவே போட்டு வந்த மாதிரி இருக்கு மறுபடியும் கூட நீங்க போல

எதுக்கு பக்கிர் சாமி திரும்ப திரும்ப இந்த பாட்டை கேட்டுட்டு இருக்க நான் பிரேக் டான்ஸ் கத்துக்கிறேன் நீ தான் கூத்தாடுறவனாச்சா உனக்கு ஏன் இந்த பாட்டல அத என்ன கேக்குறீங்க உன் கடையில எச்சு கிளாஸ் கிடைக்கிறா கூட நாலு காசு சம்பாதிக்கப்பேன் அந்த ஒண்ணும் தெரியாத பயில்கிட்ட வேலை சேர்ந்து என் வாழ்க்கையே வேஸ்டா போச்சு ஒண்ணும் தெரியாத பயிலா யாரை சொல்ற அதான் அந்த கூத்து வாத்தியா இருக்கானே பாவன அந்த அந்த தான் சொல்றேன் ஏப்பா உன் குருவி அப்படி சொல்ற அந்த எனக்கு அவன் கூத்து எவனே ரசிக்கிறான் இப்ப காலம் மாறி வாயா சினிமாவில சேர்ந்தலாம்னு சொன்னேன் பூம்பும் மாடு மாதிரி தலையாடிட்டு எங்க ஊரை சுத்த போயிட்டான் அந்த மணமண்டைக்கு எவ்வளவு ஏற மாட்டேங்குது நீங்க போடுங்க குருவேன்! என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க

இப்ப நான் பாவோட காந்த் என்னது ஆமா எதுக்கு அழகா இருந்த பாகவத ஆமா முடி இருந்தப்போ இருந்தப்ப ஊருக்காரங்க வாரி குடுத்துட்டீங்க பயத்தறிஞ்சீங்க நான் சினிமாவில் சேர போறேன் சினிமா விளையா மார்கோ மார்கோ 마르고য়া அட மார்கோ மார்கோ 마르고 ஆளை ஆളെ அட்டகாசமா இருக்காரு இவரு சினிமாக்காரரா தான் இருப்பாரு அக்னி வேற கூட والله சரியாவே புடிச்சு சான்ஸ் வாங்கிடுவோம் வணக்கம் சார் ஆ சார் நீங்க சினிமா ஷூட்டிங்க வந்திருக்கீங்களா ஏ डायरेक्टर சார் உங்களுக்கு தெரியும்ங்களா டைரக்டரா அவே தம்பிடா ஓ

இந்த நாடா என் கூடவே பழக்கப்பட்ட நாடா கொஞ்சம் திரும்பினீங்களா டைரக்ட் உங்க தம்பியா கொஞ்சம் ஐயோ அவசரத்தில் எதையோ தூக்கி அடிச்சு போட்டு இருக்குது ரயில் கீரங்களா கொண்டு வந்துருக்காங்க கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிறீங்களா புத்துக்கிறாங்களா நம்ம விலைக்கு ஹலோ

இது ரேடியோ பட்டி இல்லீங்க இதுக்கு வந்து வர பாட்டுக்கு தான் ஹீரோ ஹீரோயினும் என்னது பாட்டுக்கு தான் அவங்க ரெண்டு பேரும் வாயசிக்கிறாங்களா அவங்க அவங்களா சொந்தமா பாடுறது இல்லையா இங்க பாடுறா நாங்க என்னமா தான் சொந்த பொருள பாடுறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம்ங்க